அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ஷார்ட்கட் வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் இப்போ நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஸோ கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலோரி மதிப்பு வந்து கொஸ்டினாக வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பொறுத்துக்களையோ இல்லை தனியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த கலோரி மதிப்புகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து வீடியோவை நம்ம வந்து ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலையும் நோட்டிஃபிகேஷனையும் ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ கலோரி மதிப்பை பொறுத்தவரையிலும் கிலோ ஜூல் பை கிராம் அப்படின்ற அலகால் தான் அளக்கப்படுது. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நான் ஷார்ட்கட் சொல்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணிடுறேன், கீழே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆல்ரெடி நான் நடத்திட்டு இருப்பேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஒரு பெட்ரோலில் உள்ள ஆக்டேன் எண் ஹைட்ரோ கார்பனின் அளவை குறிக்கும் ஒரு எண்ணாகும். ஓகேங்களா? அப்போ பெட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரோன் கார்பனை குறிக்க பயன்படுத்த ஆக்டேன் எண். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குரூப் ஒன்றில் கேட்டிருக்காங்க. சீட்டேன் எண், சீட்டேன்னா டீசல் என்ஜினோட எரிபொருளோட பற்ற வைப்பு தாமத கால அளவை குறிப்பது சீட்டேன் எண். அப்போ சீட்டேன் எண் அப்படின்றது டீசலுக்கும் ஆக்டேன் எண் அப்படின்றது பெட்ரோலுக்கும் குறிக்குது. ஓகேங்களா? இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ அப்போ ஆக்டேன் எண் பெட்ரோலுக்கு பயன்படுது, சீட்டேன் எண் டீசலுக்கு பயன்படுது. ரொம்ப முக்கியம். பெட்ரோலில் உள்ள ஆக்டேன் எண்ணெய் அளவை குறிக்கிறது. ஸோ பெட்ரோலில் எந்த அளவுக்கு ஆக்டேன் இருக்குது, அதாவது ஹைட்ரோ கார்பன் இருக்குன்னு குறிக்குது. அதனோட டீசல் என்ஜினோட எரிபொருள் பற்ற வைப்பு தாமத காலம். ஸோ எரிபொருளோட பற்ற வைப்பு தாமத காலத்தை குறிக்கத்தான் சீட்டேன். ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இது கேட்பாங்க. பென்சின் டொலுவின் சேர்ப்பதன் மூலம் பெட்ரோலின் ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்க முடியும். அப்புறங்க அப்போ ஆக்டேன் எண்ணெய் பெட்ரோலை குறிக்குதுன்னு சொல்லிட்டோம். நீங்கள் பென்சினையும் டொலுவினையும் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரோலோட ஆக்டேன் என்ன ஆகுமா, இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இங்கே பாருங்கள், ஆக்டேனை சே சரிங்க அசிட்டோனை சேர்ப்பதன் மூலம் டீசலின் சீட்டேன் எண்ணெய் அதிகரிக்க முடியும். அப்போ அசிட்டோன்னா சீட்டேன் எண்ணெய் அதிகரிக்கலாம், பென்சினும் டொலுவினும் ஆக்டேன் எண்ணெய் அதிகரிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஆக்டேன் எண் அதிகமாக இருந்தால் சீட்டேன் எண் குறைவாக இருக்கும், சீட்டேன் எண் அதிகமாக இருந்தால் ஆக்டேன் எண் குறைவாக இருக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பெட்ரோலுக்கு எது, டீசலுக்கு எது, அதை அதிகரிக்கிறதுக்கு எதை எதை பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். சரி ஓகேங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள். அதே போல் இந்த கலோரி மதிப்புக்கான ஷார்ட்கட் நம்ம பார்த்துடலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், மாட்டு சாணக்கட்டி ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம். ஸோ கலோரி மதிப்பு அப்படின்னா என்னதுங்க, ஒரு சாதாரண சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தில் ஒரு எரிபொருள் முழுமையாக எரிந்து வெளியிடும் வெப்ப ஆற்றல், அது முழுமையாக எரிந்து எவ்வளோ வெப்ப ஆற்றலை வெளியிடுது அப்படின்றத நம்ம என்ன சொல்கிறோம், கலோரி மதிப்புன்னு சொல்கிறோம். அது எந்த அலகால அளக்குறாங்க, கிலோ ஜூல் பை கிராம் அப்படின்ற அலகால அளக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், மாட்டு சாணக்கட்டி ஆறாயிரத்திலிருந்து எட்டாயிரம் வரை, ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரை. அப்போ பாருங்கள், நீங்கள் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், காலையில் நீங்கள் வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு எட்டுக்குள்ளே. ஓகேங்களா? நான் சொல்கிற ஷார்ட்கட்டை கூட நீங்கள் என்ன பண்ணணும், இன்ட்டு தௌசண்ட் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா தௌசண்டோடு நான் சொல்லலை, அந்த சின்ன சின்ன லெட்டர் மட்டும் நான் சொல்கிறேன், இன்ட்டு தௌசண்ட் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க.
அப்போது காலையில் ஆறு டு எட்டுக்கெலாம் என்ன பண்ணிவிடுவாங்க, மாட்டு சாணத்தை வந்து மாறி அந்த கொட்டாயை வந்து க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? மாட்டை கட்டுற அந்த கொட்டாயை என்ன பண்ணிடுவாங்க, க்ளீன் பண்ணிடுவாங்க. அப்போ ஆறு டு எட்டுக்குள்ளே மாட்டு சாணத்தை க்ளீன் பண்ணுறவங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆறு டு எட்டு இன்ட்டு தௌசண்ட் போட்டிங்கன்னா ஆறாயிரம் இன்ட்டு எட்டாயிரம். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள் மரம். ஸோ மரத்தோட அந்த கலோரி மதிப்பு பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரை. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஏழு மரத்தை நட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரெண்டு ரெண்டாக பலன் தரும். ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் ஏழு மரத்தை நட்டிங்கன்னா அது உங்களுக்கு எப்படி எப்படி பலன் தருமா, டபுள் டபுளாக நம்மளுக்கு வந்து பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஆமாம், மரங்கள் எல்லாமே நம்மளுக்கு என்ன பண்ணுது, உண்ண உணவும் தருது, ஆக்சிஜன் தருது. ஸோ எல்லாமே அது டபுள் டபுளாக தான் நம்மளுக்கு வந்து பலன் தரும். ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு ஏழு மரம் நடணும், பதினேழாயிரம், அது நம்மளுக்கு ரெண்டு ரெண்டாக பலன் தரும் அப்படின்றது இருபத்தி ரெண்டாயிரம். அப்போ பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரை மரத்தோட கலோரி மதிப்பு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் நிலக்கரி. நிலக்கரி பாருங்கள். ஸோ நிலக்கரி சுரங்கம் ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் நிலக்கரி சுரங்கத்தில் இருபத்தஞ்சி வயசில் போனீங்கன்னா அங்கேருந்து வெளியே முப்பத்தி மூணு வயசில் தான் வெளியே வர முடியும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ நிலக்கரி சுரங்கத்தில் இருபத்தஞ்சி வயசில் போனால் வெளியே வர வயசு எவ்வளோ ஆகிடுமா, முப்பத்தி மூணு வயசு ஆகிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ நிலக்கரி சுரங்கம்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வேண்டியது இருபத்தஞ்சி டு முப்பத்தி மூணு. அப்போ இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தி மூணாயிரம் வரும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சி வயசுல தான் அலோவ் பண்ணுவாங்க, முப்பத்தி மூணு வயசுல தான் வெளியே அனுப்புவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல், இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சிலபஸ் சார்ந்த கேள்வி கேட்கணும்னா இங்கேருந்து அடுத்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது மூணுத்துக்குமே எவ்வளோ வருது பாருங்கள், நாற்பத்தி ஐந்தாயிரம். ஸோ இது மூணுத்துக்கு பெட்ரோலுக்கும் மண்ணெண்ணெய், டீசல், இது மூணுத்துக்குமே நாற்பத்தைந்தாயிரம் தான் கலோரி மதிப்பு. ஓகேங்களா? Kilo joule by gram. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நாலு லிட்டர் போட்டிங்கன்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் போகும் ஞாபகம் வச்சுங்க. நாலு லிட்டர் போட்டிங்கன்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் போகும். அப்போது நாற்பத்தி அஞ்சு வரணும். அப்போ நாற்பத்தஞ்சுனா நாற்பத்தி ஐந்தாயிரம். ஓகேங்களா? அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் கூட ஞாபகம் வச்சுக்கணும், நாற்பத்தஞ்சு லிட்டர் போட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் போகும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி போகாது, இருந்தாலும் நம்ம ஷார்ட்கட்டுக்காக நாற்பத்தஞ்சு லிட்டர் போட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டர். ஓகேங்களா? இதை விட உங்களுக்கு இது ஷார்ட்டாக இருக்கும். நாலு லிட்டர் போட்டிங்கன்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் போகுதுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நாலு அஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஐந்து ஆயிரம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து பாருங்கள் மீத்தேன் சிஎன்ஜி, அதாவது மீத்தேன் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். ஓகேங்களா? அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க, ஐம்பது ஆயிரம். இது ரெண்டுத்துக்குமே ஐம்பது ஆயிரம் தான். ஏன்னா நீங்கள் எல்லாமே ஆயிரத்தில் தாங்க வரும். எதை தவிர ஹைட்ரஜனை தவிர மீதி எல்லாமே ஆயிரத்தில் தான் வரும். அதனால் நீங்கள் பெருசாக கன்ஃபியூஸ் ஆகிறதுல ஒரு லட்சமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுல எல்லாமே பத்தாயிரங்களாக தான் வரும். ஓகேங்களா? அப்போ மீத்தேன் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மீத்தேனையும் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸையும் யூஸ் பண்ணிங்கன்னா ஐம்பது சதவீதம் பொல்யூஷன் வந்து கண்ட்ரோல் ஆகுதுன்னு ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேங்க. ஓகேங்களா? அப்போ methane compressed natural gas C N G use பண்ணால் என்ன ஆகுது, ஐம்பது சதவீதம் பொல்யூஷன் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகுது. அப்போ ஐம்பது அப்படின்றது தான் நம்மளுக்கான ஷார்ட்கட். அப்போ இன்ட்டு ஆயிரம் போட்டிங்கன்னா ஐம்பது ஆயிரம்.
ஓகேங்களா? சரிங்க கைஸ், அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். எல்பிஜி. ஸோ இது லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ். நம்ம வீட்டை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ், அது லிக்விஃபைடு நீர்மமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு. ஓகேங்களா? இது பாருங்கள் ஐம்பத்தி ஐந்தாயிரம். நம்ம வீட்டை யூஸ் பண்ணுற கேஸ் சிலிண்டர் நம்ம என்ன பண்ணணும்? அஞ்சு அஞ்சு தான் யூஸ் பண்ணணும். அஞ்சுனா பயந்து பயந்து. ஓகேங்களா? தமிழில் நம்ம என்ன சொல்லுவோம்? அஞ்சு அஞ்சுன்னு சொல்லுவோம். அப்போ அஞ்சுனா பயந்து, அஞ்சு அஞ்சு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா எப்போனாலும் வெடிக்கலாம் இல்லையா, ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப அஞ்சு அஞ்சு யூஸ் பண்ணணும். அப்போ அஞ்சு அஞ்சு அப்படின்றது தான் எல்பிஜிக்கான ஷார்ட் ரூட் ஷார்ட்கட்டு. அப்போ அஞ்சு அஞ்சுனா இன்ட்டு தௌசண்ட் போட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ஆயிரம். ஓகேங்களா? அப்போ இது உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பாருங்கள் உயிரி வாயு. உயிரி வாயு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்தாயிரத்துலேருந்து நாற்பத்தைந்தாயிரம். ஸோ உயிர் என்ன பண்ணும்? முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்குள்ளே உயிர் போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்குள்ளே, இதுவும் ஷார்ட்கட்டுக்காக சொல்லப்படுதுங்க. முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதுக்குள்ளே உயிர் போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே. அப்போ முப்பத்தைந்தாயிரத்துலேருந்து நாற்பத்தாயிரம் வரல என்னதுங்க? உயிரி வாயுக்கான கலோரி மதிப்பு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் எதுங்க? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் என்ன சொன்ன போல் ஹைட்ரஜன் மட்டும்தான் எதில் வரும்? லட்சத்தில் வரும்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? அப்போது ஒன்று ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் எங்கே இருக்கும்? நேராக ஹைட்டில் இருக்குங்க. ஒன்று ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் நேராக ஹைட்டில் இருக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஹைட் அப்படின்றது தான் நம்மளுக்கான குழுவேடு. ஒன்று ஐம்பது மணிக்கெலாம் வந்து சூரியன் ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம், இந்த ஐம்பதாக கூட இன்ட்டு போட்டுங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்றது தான் ஹைட்ரஜனுக்கான ஷார்ட்கட். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கைஸ் இது உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்டாங்கன்னா பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் மறுபடியும் ஷார்ட்கட்டை நான் ஒரு ரிவிஷன் போல் வேகமாக கொடுத்துட்றேன். ஸோ மாட்டு சாணம் வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே வந்து என்ன பண்ணிவிடுவாங்க, வாரிடுவாங்க. அதனால் ஆறாயிரம் டு எட்டாயிரம். ஒரு நாளைக்கு ஏழு மரம் நட்டிங்கன்னா அது ரெண்டு ரெண்டாக உங்களுக்கு பலன் தரும். அப்போ பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரை. நிலக்கரி சுரங்கத்தில் இருபத்தஞ்சு வயசில் போனீங்கன்னா முப்பத்தொன்று வயசில் தான் வெளியே அனுப்புவாங்க. அப்போ இருபத்தஞ்சாயிரம் டு முப்பத்தி மூணாயிரம். ஸோ பெட்ரோல், மண்ணெண்ணெய், டீசல் வந்து நாலு லிட்டர் போட்டிங்கன்னா அஞ்சாயிரம் கிலோமீட்டர் போகும்னு சொன்னால் அப்போ நாற்பத்தி அஞ்சாயிரம். டி மீத்தேனு சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஸோ பொல்யூஷனை கம்மியாக கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ ஐம்பதாயிரம். ஸோ எல்பிஜி யூஸ் பண்ணால் வீட்டில் யூஸ் பண்ணுற L P G liquefied petroleum gas use பண்ணிங்க சிலிண்டர் அப்படின்னா அஞ்சு அஞ்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ ஐம்பத்தி அஞ்சாயிரம். ஸோ முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே உயிர் போயிடும்னு சொன்னால் அதனால் உயிரி வாயு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம். ஸோ நம்மளோட சன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணிக்கெலாம் ஒன்று ஐம்பதுக்கெலாம் என்ன பண்ணும்? ஸோ ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம். ஹைட்லன்னா நம்மளுக்கு நேராக ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க ஒன்று ஐம்பதுக்கு. ஓகேங்களா? அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன். ஓகேங்களா? ஸோ கைஸ் கண்டிப்பாக அந்த ஷார்ட்கட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்துக்க ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப இது ஞாபகத்தில் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்து வேறு விதமான ஷார்ட்கட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.